வணக்கம்மா வணக்கம் மேம் இந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரித்தன்யா கல்யாணம் ஆகி எழுபத்தி எட்டு நாள்ல வந்து தற்கொலை பங்கேற்காங்க அதுவும் பூச்சி பாருங்க கூட ஆமா போயிட்டு இருக்கு ட்ரை அவங்க அப்பா பாத்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட்ஸ் பண்ற ஒரு பெரிய தொழில் அதிபர் சொல்லலாம் யாரு ரீத்யாவோட அப்பா இவர் திருமணம் கொடுத்த பயணம் பாத்தீங்கன்னா அவருமே ஒரு பெரிய பிசினஸ் பிளான் பண்ற ஒரு பெரிய எடுத்து சொல்லலாம் பினான்சியலி செம்ம நோனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க ஒரு ஃபேமிலி தான் திருமணம் அரேஞ்ச் மாதிரி தான் நடக்குது திருமணமா பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்க எவ்வளவு கிராண்டா நடந்திருக்கோன்ற விஷயத்த நம்ம பாத்துக்க முடியும் வீடியோஸ் மூலியமா போட்டோஸ்ல தெரியுது நல்லா கிராண்டா பண்ணிருக்காங்க திருமணம் முடிஞ்ச ஒரு பத்து நாளுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ரத்யா பாத்தீங்கன்னா நிறைய டார்ச்சர்ஸ் வருது என்ன மாதிரி என்ன அப்யூஸ் பாத்தீங்கன்னா டார்ச்சர் பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து பிசிக்கல் அட்யூஸ் நடக்குது அதே மாதிரி ரிதனியாவோட லாவும் டவுரிய டிமாண்ட் பண்றாங்க இந்த இடத்துல பாக்குறீங்க நம்மளுக்கு ஆல்ரெடியே வந்து டவுரி வந்து ரிதனியாவோட ஃபாதர் என்ன சொல்லிருக்காங்க திருமணம் அப்போ வந்து ஒரு ஐநூறு சவரம் போடுறேன்னு சொல்லிருக்காங்க அது கூட சேர்ந்துட்டு ஒரு வாழ்வோ கார் எழுபத்தி அஞ்சு லட்சம் கிட்ட டவுரியா என் பொண்ணுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க இது பார்க்கும் போது மக்களுக்கு எப்படி ஒரு ஐநூறு சவரம் போடுறாங்கன்னும் போதே தெரியுது ஒரு வெளிநூனான பர்சன் நல்லா பணக்காரோட குடும்பம் சொல்லலாம் அதுல வந்து ரஜினியோட அப்பா பாத்தீங்கன்னா முந்நூறு சவரம் போட்டுட்டாங்க இரநூறு சவரம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் நான் குடுக்குறேன்ற மாதிரி டிமாண்ட் வச்சிருக்காங்க அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க திருமணம் அப்பயே பாத்தீங்கன்னா சீர் சீர்வரிசைல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க அது இல்லாம பாத்தீங்கன்னா எழுவத்தி அஞ்சு லட்சத்துக்கு காரம் கொடுத்துட்டாங்க இந்த எவ்வளவு விஷயத்தும் பண்ணி திருமணம் நடக்குது திருமணம் முடிஞ்ச பத்தாவது நாள்ல இருந்தே அவங்க மாமியார் சைட்ல இருந்து அவங்களுக்கு பிரச்சனை வருது என்னன்னு பாத்தீங்கன்னா டௌரி எப்போ எனக்கு நீ இரநூறு சவரம் போடுற அந்த முன்னூறு சவரம் போட்டுதான் உங்க கண்ணுக்கு தெரியல இந்த இரநூறு சவரம் எப்ப போடுவேன்றதுதான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு அப்ப அந்த இருநூறு சவரம் ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கல் அபியூசும் அந்த கொண்டு அனுபவிச்சிருக்கா மெண்டல் அபியூசம் அனுபவிச்சிருக்கா செக்ஷுவல் அபியூசமே அந்த பெண் அனுபவிச்சிருக்கா இப்ப எவ்வளவு இவ்வளவு தூரம் அவ அனுபவிக்கும் பொழுது அவ ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போய் அவங்க வீட்ட சொல்லியிருக்கா பதினஞ்சு நாள்லயே சொல்லிருக்காங்க பெண் பேச சொல்லியிருக்காங்க அப்பா அம்மா இருக்குதா சொல்லியிருக்கா இந்த மாதிரி வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு இவங்க எப்படி எல்லாம் பண்றாங்கட்டு அப்போ எல்லா பேரண்ட்ஸும் பண்ற ஒரு விஷயம் தான் அவங்க பண்ணிருக்காங்க என்னன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடும் திருமணம் வாங்கி இவ்வளவு நாள் தானே ஆகுது அஞ்சு நாள் தானே ஆகுது பத்து நாள் தானே ஆகுது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமான்னு சொல்றாங்க திரும்பவும் திரும்பவும் பேர் ரஜினியா சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க பட் அவங்களுக்கு புரியல மேபி ரஜின்யா வந்து கம்யூனிகேட் பண்ணது அவங்க புரியலையா இல்ல அவங்க அந்த காலத்து மனுஷனா இருக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு அவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியல பட் அவங்க அட்ஜஸ்ட் பண்ண போன்னு சொல்றாங்க ஸோ ரிதனியா திருமணம் ஆயிட்டு பதினஞ்சு நாள் கழிச்சு வீட்டுக்கு வர்றாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்றாங்க அதாவது திரும்ப ரிதினியா திரும்பி அவங்க மாமியார் வீட்டுக்கு போறாங்க அங்க போயுமே இந்த பெண் ரொம்ப அபியூஸ் ஏற்படுறாங்க நிறைய விஷயத்துல இருந்த பொண்ணை வந்து பிசிக்கலா செக்ஷுவலா அந்த பையன் அப்யூ அப்யூஸ் பண்றான் யாரும் அவங்க கடவுரை அது மட்டும் இல்லாம அவங்க மதுரில்லா நிறைய நிறைய டவுரிமெண்ட் கம்பேர் பண்றது எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா அந்த பிசினஸ் மேன் அவ்வளவு சவரம் போட்டிருக்காங்க நீங்க என்ன போட்டு தௌரி என்ன போட்டிருக்க எவ்வளவு கம்மியா போட்டிருக்கேன் கண்டிப்பா முன்னூறு சவரமே நம்ம மக்களுக்கும் சரி நமக்கும் சரி பெரிய விஷயம் ஆனா அந்த முன்னூறு சவரம் அவங்களுக்கு பத்தல அப்பனா அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு அப்ப இந்த பெண்ணு இருக்க திருமணம் பண்ணிருக்காங்கன்னா டௌரி போடுவாங்க பிளான் பண்ணி திருமணம் பண்ணிருக்காங்க பெரிய நான் என்ன கேக்குறேன்னா அவங்களே ஆல்ரெடி பினான்சியலி ஸ்ட்ராங்கா இருக்காங்க யாரு மாப்பிள்ளை வீட்டு சைட்லயே அப்படி இருக்காங்கன்னும் போது டவுரி இப்போ முந்நூறு சவரமே அதிகம் இப்ப இருக்க காலகட்டத்துல நகை விக்கிற விலைக்கு முன்னூறு சவரம்ன்றது எவ்வளவு அதிகம்ன்றது அவங்க மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதை தாண்டி நீ இன்னுமோ நகை போடணும் இன்னமும் நகை போடல அந்த பெண்ணை அடிச்சிருக்காங்க அவ்வளவு துன்புறுத்திருக்காங்க அந்த பொன் சைட்ல இருந்து வீட்டுல சொல்லுமே அப்பா அம்மா கிட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயமே கிடைக்கல இதுல இருந்து என்ன பண்றதுன்னு தெரியாம கணவரும் சப்போர்ட் இல்ல இல்லாஸ் அரேஞ்ச் மேரேஜ் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்காது பட் புரிதலை தாண்டி ஒரு ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னும் பொழுது அந்த பெண்ணை பாத்துக்க கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் படி பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து திருமணமானா கணவர் தான் பாத்துக்கணும்ன்ற விஷயம் இருக்கு பட் அது சில பேர் ஃபாலோ பண்றாங்க ஃபாலோ பண்ணாம இருக்கவங்களும் இருக்காங்க அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை ஏன் பாத்துக்கல நீ பாத்து கூட வேண்டாம் அந்த பொண்ணு பினான்சியலி ஸ்ட்ராங்கா இருக்கா பிகாஸ் அவங்க அப்பா ஒரு எவ்வளவு முந்நூறு சவரம் போடுற மனுஷனால பெண்ண பாத்துக்காம இருக்க முடியாது அப்ப ஏன் உன்னை திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா என் பொண்ணு நாளைக்கு நல்லா இருக்கணும் ஆஹ் ஒரு செல்வாக்கா இருக்கும் அவங்க பண்ண தப்பு அதுதான் மேபி இறுதி ஃபேமிலி வந்துட்டு நம்ம கிட்டே ஒரு சொத்து இருக்கு நம்ம நார்மலா ஒரு வேலை செய்யற பையனும் இல்லைன்னா ஒரு நார்மலா இருக்க பையன் நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா எவ்வளவு பிரச்சனை இல்லை அவங்க மைண்ட் சொல்ல எப்படி இருக்குன்னா எனக்கு எவ்வளவு பணம் இருக்கு ஸ்டேட்டஸ் பாத்து கல்யாணம் இருக்காங்க அந்த பெண் எவ்வளவு விஷயத்தை தாங்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பெண் வீட்டை சொல்றாங்க நான் வந்து கோயிலுக்கு போறேன் சொல்லிட்டு மொடிப்பாளையம் டெம்பிள் சொல்றாங்க அந்த கோயிலுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க அந்த கோயிலுக்கு போற வழியில அந்த பெண் வந்து ஒரு மெயின் பைபாஸ் கூட சொல்லலாம் இல்ல மெயின் ரோட் கூட சொல்லலாம் அங்க காரை நிப்பாட்டுறாங்க காரை நிப்பாட்டி டேப்லெட் கன்சியூம் பண்ணிட்டாங்க இப்ப பாய்சன் மாதிரி அந்த டேப்லெட் அந்த டேப்லெட்டை கன்சியூம் பண்ணிட்டு அந்த பெண் அங்கேயே இறந்துடுறாங்க கார்குள்ளே இறந்துடுறாங்க இந்த கார்குளை இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாக்கு எவ்வளவு வயசு காமிச்சிருப்பாங்க அதெல்லாம் மக்கள்ல இருந்து நம்மளும் பார்த்திருப்போம் அதுல அவங்க எவ்வளவு கதறி இருப்பாங்கன்ற ஒரு விஷயம் நம்ம ஏமாந்துட்டோம் என்னால முடியல நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன் நான் வந்து பிசிக்கலாவும் உடல் ரீதியாவும் கஷ்டப்பட்டுட்டேன் மன ரீதியாவும் கஷ்டப்பட்டேன் அப்ப திருமணமாகி ஒரு மூணு மாசம் நடந்த ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாவும் சரி மன ரீதியாவும் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாங்க பொழுது அப்போ அது என்ன மாதிரி ஒரு ஃபேமிலியா பாத்தீங்கன்னா மாமனார்மியார் மாமனார் மாமனார்ல டவுரி கேட்டு டார்ச்சரும் அனுபவிச்சிருக்கா கணவரால பாத்தீங்கன்னா செக்ஷுவலியா அந்த பொண்ணு அனுபவிச்சிருக்கா டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரியும் ஆனா அந்த வீடியோ போட்டோ பாக்கும்போது போது இல்லைங்க மக்களுக்கு என்ன தோணும் நல்லவரா தானே இருக்காங்க என்ன எவ்வளவு பிரச்சனை இருக்கு போகுது எப்படி ஒரு ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம் வரும்ன்றத மக்களுக்கு ஒரு சந்தேகம் போய் கமெண்ட்ஸே பாத்துருப்பீங்க பார்த்து நல்லவங்க மாதிரி இருக்காங்க எப்படி எவ்வளவு ப்ராப்ளம் வருதுன்ற சந்தேகம் மக்கள் இருக்கு பட் நல்லவங்கன்றத தாண்டி எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு இதுக்கு மேலயும் கேக்குறாங்க பொழுது அவங்க எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்போ அந்த பையன் வீட்டு சைட்ல எவ்வளவு தூரம் பினான்சியலி அவங்க ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்க ஐநூறு சவரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க இது ஒண்ணுதான் சொன்னது பையன் வந்து நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறானா பையனுக்கு சொந்த வீட்டு இருக்கா பையன் வந்து பெரிய லெவல்ல இருக்கானாலும் பார்த்து கல்யாணம் பண்றதுனாலதான் தான் பாதி மேரேஜ் இப்படி நடக்குது தான் பொண்ணை நல்லா பாத்துப்பானா தான் பொண்ணை நல்லா வச்சுப்பானா அட்ஜஸ்ட்மெண்ட்டா இருப்பானா தான் பொண்ணு கிட்ட ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்க்கை வாழ்வாங்களான்றத இந்த காலத்துல இருக்க பேரண்ட்ஸ் அதை பார்க்க ஆரம்பிச்சுட்டாலே பாதி திருமணம் பிரச்சனை இல்லாம போயிடும் அத பெண்களுக்குமே சொல்றேன் பெண்களுமே திருமணம் பாக்கும்பொழுது ஒரு இருபத்தி எட்டு வயசு பையன் வந்து டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே வீட ஹோன் பண்ண நினைக்கிறாங்க எப்படின்னா டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே வீடு வந்து அந்த பையனோட பேர்ல இருக்கணும்னு நினைக்கிறான் சோ அப்படி பாக்காம நம்மளே நல்லா பாத்துப்பானா நம்மளே நல்லா வச்சுப்பானான் பாத்துட்டாலே இவ்வளவு விஷயம் நடக்கிறது தவிர்க்கலாம் கண்டிப்பா அந்த பெண் பாத்தீங்கன்னா சாகுறத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட அந்த ஆடியோ வாய்ஸ் நோட்ல அவ்வளவு இருப்பாங்க அது இந்த கண்ணீர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டங்கள் அனுப்ச்சிருக்காங்கன்றத நமக்கு தெரிய வருது அவங்க எழுத்துக்க முடியாதுப்பா நீங்க கஷ்டப்படுறது ஒரு சில தவறு என்னன்னா தான் பெண் நான் தன்னோட பெண் வந்துட்டு திருமணமாகி அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னும் பொழுது எல்லா பொதுவா சொல்றதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது ஒரு வாழ்க்கை தான் இல்லன்னு சொல்லலாம் அப்படி இருக்குதான் ஒரு சில விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது இருக்கு ஆனா எதுக்குலாம் அட்ஜஸ்ட் பண்ணணும்ன்ற ஒரு கிரைடீரியா இருக்குல்ல உங்க பொண்ணு வராங்கன்னும் பொழுது என்ன பிரச்சனை அபியூஸ் பண்றாங்க என்ன பேஸ் பண்றாங்கன்றது உக்கார வச்சு கேளுங்க ப்ராப்ளம் இருக்கா சொசைட்டி என்ன பண்ண போகுது நாளைக்கு என் பொண்ணு வந்து மனமரியாதை போயிடும் எனக்கு மான போயிடும் என் கல்யாணத்துக்கு நான் எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் உங்க கல்யாணத்துக்கு நான் இதெல்லாம் பார்த்து பார்த்தா உங்க பொண்ணு நீ எழுந்துட்டி அந்த பெண் பதினஞ்சு நாள் கழிச்சு அதை சொல்லும் பொழுது எனக்கு இதுதான் விஷயம் இப்படி இருக்கு அப்படின்றத மட்டும் அவங்க அப்பா வச்சு நீ போகாதமா நீ வீட்டுல இரு அவங்களே வராட்டுவோம் எதனா ஒண்ணு சொல்லிருந்தாங்கன்னா நீங்க அந்த பெண் இருந்திருப்பாங்க அந்த பெண்ணுக்கு என்னன்னா அப்பா அம்மாவும் கஷ்டப்படுத்த கூடாது அப்பா அம்மா கிட்ட போய் நிக்க கூடாது நீன்னா அப்பா அம்மா அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க எப்படியோ அந்த ஒரு மென்டல் டார்ச்சர்லயே தான் பண்ணி சூசைட் பண்ணிருக்காங்க அவங்க என்னோட கலவரம் தான் இருக்காங்க அவங்க தான் அதுக்கப்புறம் நிறைய இது வச்சிருக்கப்பா எல்லாமே சொல்றிருக்காங்க அவங்க எப்படி சொல்றதுன்னா இப்போ அவங்க மதரன் லாங் அவங்களும் ஒரு மருமகளைதான் ஒரு காலத்துல வந்திருப்பாங்க எவ்வளவு டவுரி கேட்டு எவ்வளவு இது கேட்டு என் இது பண்ண போறாங்க மிச்சம் என்ன பண்ண போறீங்க அந்த ஒரு கௌரவத்துக்காகவும் இன்னும் காசு வேணும் இன்னும் காசு வேணும்னு இது பண்ணி இது பண்ணி இன்னைக்கு ஒரு பேரு ஜெயில இருக்கான் அது பொண்ணு லைஃப் போயிடுச்சு லீகலா பாக்குறீங்கன்னு நம்மளோட அந்த பெண் என்ன ப்ராப்ளம் பேஸ் பண்றாங்களா அப்பாமே உட்காந்து பேசுவோம் அதை தாண்டி அவங்க அப்பா அம்மாவோட சப்போர்ட்டோட அனுப்பிச்சிருந்தா நியர்பை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கலாம் சார்ச்ச வச்சு இந்த மாதிரி இருக்கு இவ்வளவு விஷயம் நான் அபியூஸ் பேஸ் பண்றேன் ஹராஸ்மெண்ட் பேஸ் பண்றேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான் அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ் விசாரிப்பாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு ஒரு வேலை உண்மையாவே வயலன்ஸ் பண்ணிருக்காங்க போது டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு அந்த பெண் பாத்தீங்கன்னா குருவாலிட்டி அனுபவிச்சிருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் மூலியமாவும் அவங்க எங்க ஹவுஸ் மூலியமாவும் சோ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அது இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க டிவோர்ஸ்மே அப்ளை பண்ணி இருந்திருக்கலாம் கண்டிப்பா பண்ணி இருந்திருக்கலாம் டவுரியும் கேட்டு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க அப்ப அந்த டவுரியுமே டவுரி ப்ரொபிஷன் ஆக்படி அந்த பொண்ணு தாராளமா கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க

அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க எல்லா ஆண்களையும் தவறு சொல்ல இந்த இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பெண்களோட ஆண்கள் நிறைய பேர் கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க அது இருக்கதான் செய்யல அதான் அதை நான் தவறுனே சொல்லல அக்செப்ட் கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு தான் சொல்ல ஆனா பெண்களும் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படி பெண்கள் பாதிக்கப்படும் போது முன் வந்து இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் சில பெண்கள் வந்து இப்ப இவங்க பாத்தீங்கன்னா பினான்சியல் ஸ்ட்ராங்கா பிரச்சனை இல்ல ஒரு சில பெண்கள் வருவாங்க வருமானமே இருக்காது வேலைக்கே போக மாட்டாங்க இவங்களுக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் நம்ப இதா இருக்காங்க ஒரு ரூபாய் ஹஸ்பண்ட் கேட்கணும் அப்படி இருக்க பெண்கள் வந்து அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க அவங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா செக்ஷுவலா அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க அது மட்டும் என்ன போட்டா அடி அடின்னு அடிக்கிறது ஒரு ரூபாய் கேட்டா குடுக்குறது இல்ல எவ்வளவு தூரம் அந்த பெண்ண வந்து அபியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு அபியூஸ் பண்ணுவாங்க அந்த பெண்கள் ஏன் வரமாட்டீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா என்கிட்ட காசு வேணாம் இப்ப நம்ம கேஸ் என்கிட்ட காசு வேணும் எல்லாத்துக்குமே எனக்கு காசு வேணும் தாண்டி நீங்க நான் உங்களுக்காக நாயம் வாங்கி கொடுக்கறேன்னு நான் சொன்னாலுமே என்ன கேட்கிறாங்கன்னா நீங்க இப்ப வாங்கி கொடுத்துருவீங்க அதுக்கப்புறம் எனக்கு யாரு எல்லாமே பாத்துக்கிறது லைஃப்ல என்ன அடிச்சாலும் பரவாயில்ல இவங்க கூட இருந்தாரு ஏதோ அடிச்சு போடுறான் மூணு வேலைன்றான் ஆனா உண்மை என்னன்னா நீங்க போய் கம்ப்ளைண்ட் குடுக்குறீங்க என்னும்பொழுது உங்களுக்கு தங்க வசதி இல்ல அப்படின்னாலுமே சட்டத்தின் படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஆர்டர் நீங்க வாங்கலாம் பியூச்சர்ல உங்களுக்கு அடிக்காம இருக்கிறதுக்கும் உங்க புருஷன் அடிக்காம இருக்கிறதுக்கோ இல்ல உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு வீடு வச்சு தங்குறீங்க நம்மளுக்கு வீட்டு வந்து அடிக்காம இருக்கிறதுக்கும் ப்ரொடக்ஷன் கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அதே மாதிரி குழந்தை கஸ்டடிக்கு பயப்படுறாங்க மேம் அவன் வந்து என் குழந்தைய கொடுக்க மாட்டான் என்கிட்ட குழந்தைய எடுத்துக்கோனா கஸ்டடி குழந்தை தராமா வாங்கலாம் ட்ரை பண்ணா தாராளமா வாங்கலாம் அது மட்டும் இல்லாம மானிட்டர் ரிலீஃப் வாங்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான தொகையை வாங்கலாம் மாசம் மாசம் வேலைக்கு போயிலனாலுமே புருஷன் அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்கணும்ன்ற தொகையை வாங்கலாம் அது மட்டும் இல்லாம காம்பன்சேஷன் வாங்கலாம் இந்த மாதிரி இவ்வளவு தூரம் பண்ணிருக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்கன்றதால பட் நிறைய பேருக்கு இல்ல இந்த அவேர்னஸ் இல்ல இப்ப நம்ம வீடியோ போடுறோம் நிறைய பேர் பாக்குறாங்க பாக்குறாங்க அதோட மறந்துடுறாங்க தவிர இன்னொரு விஷயம் நூறு கோடி ரூபாய் எல்லாமே பண்ணிருக்காங்க சார் நூறு நான் கேக்குறேன் அப்ப கல்யாணம் பண்ணி தான் நீ பிசினஸ் பண்ணலாம்னு எதுக்கு கல்யாணம் பண்றேன்

சட்டத்தின் பார்வையில இது வந்து மேபி அவங்க ஹஸ்பண்ட் அவராஜ் பண்ணிருப்பாங்களோ இது டவுரி டெத்தா இருக்கும் தான் ஃபர்ஸ்ட் தோட்றது இது கரெக்டா தெரிஞ்சுச்சு இது இந்த கேஸ்ல டவுட்டே இல்ல ரெக்கார்டா இருக்கு நம்ம சோ டௌரி டெத் சோ இது கண்டிப்பா டவுரி டெத் அது இல்லாம இது பண்ண தூண்டுதல் பண்ணிருக்காங்க சாகிற அளவுக்கு இது பண்ணு போயிருக்கான தூண்டுதல் நீ ஏன் எதுக்கு வாழ்ற ஒரு இருநூறு சவரம் கூட உங்க அப்பாவால இன்னும் போட முடியும் நீ பேரு செத்துரு இதான் நடந்திருக்கும் அந்த பெண்ணை அனுப்ப வச்சிருப்பா அப்ப அந்த பெண்ணி தூண்டிருக்காங்களா அவங்க கண்டிப்பா தொண்டிருக்காங்க சோ அதன்படியும் இவங்க மேல கேஸ் ரெஜிஸ்டர் ஆகும் இதனால பாத்தீங்கன்னா இது ப்ராப்பரா கேஸ் ஃபுல்லா நடந்து முடிச்சு இவங்க பக்கம் தவறு இருக்குன்றது மட்டும் ப்ரூவ் ஆகுது நம்ம கண்டிப்பா இவங்க குடும்பத்துக்கே அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் சிறிதான வாய்ப்பு இருந்து வருஷம் கண்டிப்பா இருக்கானா இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் ஆஹ் இவன் ஆஹ் நம்மல்லாம கோபத்துல பேசுவோம் அவனுக்கு தண்டனை கிடைச்சி ஆகணும் இது பண்ணா இது பண்ணுவான் பட் சட்டத்தின் பிடி பாத்தீங்கன்னா அவன் குற்றம் சாட்டப்பட்டவர் தவிர குற்றவாளி அல்ல சோ கேஸ் நடக்கணும் ஜட்ஜு எல்லா எவிடன்ஸும் பாக்கணும் எல்லா விட்னஸுமே பாக்கணும் எல்லா சைடும் பார்த்துட்டு தான் முடிப்பாங்க இது வந்து வெயிலபிள் கேஸ் தான் சார் வெயிலபிள் கேஸ தாண்டி வெயிலுக்கு அப்ளை பண்ணுவாங்க சார் கண்டிப்பா பெயிலுக்கு அப்ளை பண்ணுவாங்க எல்லா கேஸா இருந்தாலும் பெயிலுக்கு அப்ளை பண்ணுவாங்க அப்படி பெயில குடுக்கறதும் கொடுக்க ஜஸ்ட் கேது இவ்வளவு பணத்தாசைனால ஒரு பொண்ணு உயிர் போயிருக்கேன் ஜெயில இருக்காங்க இதை பார்த்து இந்த சம்பவத்தை வச்சு மக்கள் வேண்டிய ஒரு விஷயம் தயவு செஞ்சு காசை பார்த்து கொடுக்காதீங்க உங்க பெண்ணையோ இல்ல பையனையோ காசைப்பா திருமணம் பண்ணாதீங்க அந்த பொண்ணோ இல்ல அந்த பையனோ உங்க பொண்ண பையனடா வச்சு பாத்துப்பாங்களா என்ன நடந்தாலும் விட்டுட்டு போகாம இருப்பாங்களா டொமஸ்டிக் வைலன்ஸ் பண்ணாம இருப்பாங்களா என்ன நடந்தாலும் விட்டுட்டு போகாம விட்டு கொடுக்காம இருப்பாங்களான்றத மொத்தம் பாருங்க ஏன்னா இந்த காலத்துக்கு ரெண்டு பசங்களும் பாத்தீங்கன்னா படிச்ச பசங்க கண்டிப்பா படைச்சுக்கோங்க இந்த காலத்துல எல்லாருமே படிச்சிருக்காங்க சோ ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல நீங்க அழகா விட்டீங்கனாலே அவங்களே வளர்ந்துருவாங்க தைரியமா இருக்கலாம் அதுக்கு முக்கியமா நான் சொல்ல விஷயம் என்னன்னா உங்க நிறைய பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா எப்படி நினைக்கலாங்க ஆஹ் நீ படிச்சது போதும் கல்யாணம் பண்ணி தானே கொடுக்க போறான் உனக்கு நீ எவ்வளவு படி எவ்வளவு படின்னு சொல்றீங்களே குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்து தைரியம் சொல்லி கொடுத்து வளங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பேஸ் பண்றியா வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லு இல்லன்னா நீயே தைரியமா அதை போல்டா பேஸ் பண்ண நீ யாருக்கும் பயப்படாத அப்பா அம்மா நான் உங்க கூட இருக்கேன்ற அது ரொம்ப தவறுங்க அது நான் சொல்றேனே பேரண்டிங் ஒண்ணு இருக்கு பேரண்டிங் தான் மெயின் ஸ்டேஜ் சின்ன வயசுல இருந்தே இல்ல எங்க போனாலும் நீ என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு நல்ல விஷயம் தப்பு நான் சொல்லல அதுவே எப்படி ஆகுதுன்னா எங்க அப்பா அம்மா பேசி கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன் தயவு செஞ்சு உங்க குழந்தை உங்க பிடியிலே இருக்கணும்னு நினைக்காதீங்க உங்க பிடியை விட்டு ஒரு நாள் வெள்ளை போக்கும் பொழுது உங்க குழந்தை சுய அறிவோட செயல்படணும்னு தயவு செஞ்சு நினைங்க உங்க பிடியிலேயே வச்சுக்கணும் எதுனாலுமே நம்ம குழந்தை நம்மளை கேட்டுதான் படம்னு வச்சுக்காதீங்க இதுவே இந்த இடத்துல இந்த ரஜினியா ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணா இருந்தா பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா இருப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அப்பா அம்மா எதிர்த்தா தப்பு நான் நினைச்சுக்கிறீங்க தப்பு கிடையாது நான் சொல்றது வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு தூரம் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு என்னால முடியாதுப்பா நீ ஏன்பா அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்றீங்க என்ன

யாரு வளர்க்கணும் நீங்க தப்பு சொல்லலங்க நீங்க கரெக்டா தான் வளர்க்குறீங்க கவனி கொடுக்குறீங்க ஆனா உங்க குழந்தைய கொஞ்சம் இண்டிபெண்ட்டா வளருன்னு உங்க உங்க கைப்பிடிலயே வச்சிக்காதீங்க கொஞ்சம் அந்த குழந்தைய விடுங்க இருபத்தஞ்சு வயசு கொத்தி பொத்தி வச்சிருக்கீங்க இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல குழந்தை கவனி குடுக்குறீங்க அப்ப அந்த குழந்தை வளர்க்க யார் பாத்துக்குறது என்ன பண்ண அப்போ செல்ஃப் இண்டிபெடென்ட்டா இருக்கணும்ல முதல்ல திருமணம் பண்ணிட்டு நீங்க படின்னு சொல்லத பண்ணுங்க உங்க குழந்தை திருமணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வேலையில இருக்காளா அவ அவளை பாத்துக்க முடியுமா எதனால பிரச்சனை வந்துச்சுன்னா அவ பேஸ் பண்ணுவாதான்றதுக்கு முதல்ல பாருங்க உங்க குழந்தையா கடைசிக்குன்னு நீங்க பின்னாடி இருக்க முடியாது நான் பெண்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா நீங்க திருமணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் பேஸ் பண்றீங்க உங்க கணவர் உங்களை போட்டு அடிக்கிறாருன்னாலுமே உங்களோட மாமியாரோ இல்லல்லாம் மாமனாரோ உங்களை இந்த மாதிரி டௌரிக்க டிமாண்ட் பண்றாங்க வந்து தைரியமா போல்டா பேஸ் பண்ணுங்க அதை தாண்டி வெளியில சொன்னா என்ன அசிங்கமா நினைச்சிருவாங்க நாளைக்கு நான் வாளாட்டியா என் வீட்டுல வந்துட்டேன்னா என் வீட கேவலமா பேசுவாங்க என்ன கேவலமா பேசுவாங்க நினைச்சு உங்க வாழ்க்கையை தயவு செஞ்சு அழிச்சுக்காதீங்க பேசுறோம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணாவது நாள் போயிட்டே இருப்பாங்க உங்க வாழ்க்கைய நீங்க தான் தீர்மானிக்கணும் அப்படி பொழுது காலேஜ் நல்லா படிச்சு முடிங்க அதுக்கப்புறம் ப்ராப்பர் ஜாபுக்கு போங்க உங்க கையில பண்ணிட்டா ஒரு இன்கம் வந்துருக்க திருமணம் பண்ணுங்க